R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
எல்லா கொடியும் மரங்களும் ஏற்றுகிற போது எந்த பிரச்சனையும் செய்யாத மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் தொடர்ந்து ஆட்சேபனை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கொடி ஏற்றுகிற எல்லா இடங்களிலும் அவர் நேரடியாக தலையிடுகிறார். பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர் போல அவர் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிறார். அவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதாவா அல்லது சங்கியாக அவர் செயல்படுகிறாரா என்பது எங்களுக்கு ஐயமாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் விசிகாவிற்கு எதிராக Madurai மாவட்ட ஆட்சியர் சங்கீதா செயல்படுவதாக சர்ச்சை கிளம்புவது குறித்து கடந்த செப்டம்பரில் Nakkheeran இல் விசிகாவிற்கு எதிராக மாவட்ட கலெக்டர்கள் என்ற செய்தி கட்டுரையில் விரிவாக எழுதியிருந்தோம். விசிகா சார்பாக ஏற்றப்படும் கொடிக்கம்பங்களை அகற்றுவதில் அவர் குறியாக இருப்பது குறித்து திருமாவளவனே குற்றம் சாட்டியது குறித்தும் எழுதியிருந்தோம். கலெக்டரின் விசிகா விரோத நடவடிக்கை அதன் பின்னும் நின்றபாடில்லை. Madurai மாவட்டம் வெளிச்சநத்தத்தில் விசிகா கொடிக்கம்பத்துக்கு அனுமதி மறுக்கப்பட விசிகவினர் போராட்டத்தில் இறங்கினர். மதுரையில் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்த திருமாவளவன் உடனடியாக அமைச்சர் மூர்த்தியை தொடர்பு கொண்டு பேச அவரோ, அண்ணே கலெக்டரிடம் சொல்லிட்டேன், அந்த அம்மா ரூல்ஸ் படிதான் செய்வேன்னு சொல்றாங்க என விளக்கம் அளிக்க, இதையடுத்து ஏவா வேலு இதில் தலையிட்டு கலெக்டரிடம் காட்டமாக பேசி அனுமதியை பெற்று தந்திருக்கிறார். அன்று இரவே சம்பந்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த வருவாய்த்துறை சரியாக பணி செய்யவில்லை என கூறி கலெக்டர் சங்கீதாவின் உத்தரவின் பேரில் கிராம உதவியாளர், கிராம நிர்வாக அதிகாரி, வருவாய் ஆய்வாளர் என மூவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதை கண்டித்து மாவட்ட ஆட்சியரை மாற்ற வேண்டும் என கூறி வருவாய் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். வருவாய்த்துறை அலுவலக பணியாளர் சங்க தலைவர் முருகையா நம்மிடம் பேசுகையில், தகவல் அளிக்க தவறினார்கள் என்ற ஒரு சொத்தை காரணத்தை சொல்லி இடைநீக்கம் செய்து கலெக்டர் உத்தரவிட்டது வருவாய்த்துறை ஊழியர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை வாபஸ் வாங்கும் வரை போராட்டம் தொடரும் என்றனர். கலெக்டரின் செயல்பாடு குறித்து விசிகா கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் செல்லப்பாண்டியன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அம்பேத்கர் சிலைக்கு பாஜகவினர் மாலையிட வந்தபோது விசிகவினர் அம்பேத்கர் கொள்கைக்கு எதிராக செயல்படும் பாஜகவினரை மாலையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விரட்டி அடித்தனர். அதன் பிறகு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி சனாதனத்துக்கு எதிராக விசிகா நடத்திய மாநாட்டுக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் பாஜகவும் ஒரு முடிவுக்கு வந்ததாக தெரிகிறது. எங்களுக்கு வந்த தகவல் படி அமித்ஷா போட்ட ஸ்கெட்சு தான் இது என்கிறார்கள். தமிழகத்தில் பாஜக வளர்வதற்கு விசிகா பெருந்தடையாக இருக்கிறது என்பதால் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளை கையில் எடுத்து எங்களுக்கு எதிரான போக்கை செயல்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். Madurai மாவட்ட ஆட்சியர் சங்கீதா முழுக்க முழுக்க சங்கியாகவே செயல்படுகிறார். பாஜக ஆர் எஸ் எஸ் கொடுக்கும் அசைன்மெண்டை செயல்படுத்துகிறார் என்ற குற்றச்சாட்டை வைக்கிறோம். பத்து நாட்களுக்கு முன்பே கட்சி நிகழ்ச்சிக்காக வெளிச்சநத்தம் கிராமத்திற்கு தலைவர் திருமாவளவன் வந்திருந்தார். அப்போது பனிரெண்டு அடி உயர கொடிக்கம்பத்தை நாற்பத்தி ஐந்து அடியாக உயர்த்தி கொடியேற்றுவதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அதற்கு முறையாக வருவாய்த்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தோம். VCK கொடிக்கம்பம் தொடர்பாக எந்த மனு வந்தாலும் என் அனுமதி இல்லாமல் யாரும் அனுமதி கொடுக்கக்கூடாது என வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கிறார் கலெக்டர். எனவே நீங்கள் கலெக்டரிடம் அனுமதி வாங்கி வாருங்கள் என்றனர். நாங்கள் உடனே கலெக்டரிடம் அனுமதி கேட்டு விண்ணப்பித்துவிட்டு காத்திருந்த வேளையில் திடீரென மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின்படி டிஎஸ்பி மற்றும் காவல் ஆய்வாளர்கள் வந்து நாளை கொடியேற்ற முடியாது, நாற்பத்தி ஐந்து அடி வைக்க சட்ட விதிப்படி அனுமதி இல்லை, வேண்டுமென்றால் இருபது அடியாக குறைத்துவிட்டு கொடியேற்றிக் கொள்ளுங்கள் என்றனர். அதற்கு நாங்கள், சார், அதிமுக, திமுக, பாஜக கொடிக்கம்பங்கள் எல்லாம் நாற்பத்தி ஐந்து அடியில் இருக்கிறதே, அதை எப்படி அனுமதித்தீர்கள் என கேட்க, அதெல்லாம் முடியாது என மறுத்த நிலையில் சரியாக இருபது அடியாக குறைத்து விடுகிறோம் என ஒப்புக்கொண்டதும் மறுநாள் திருமா கொடியேற்ற வேண்டிய நிலையில் சங்கீதா மேடம் கொடியை ஏற்ற விடாதீர்கள் என சொல்கிறார்கள். நாங்கள் என்ன பண்ணுவது என வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் சொல்ல, அதன் பின்புதான் தலைவரிடம் விஷயத்தை கொண்டு சென்றோம். மேலிருந்து என்ன உத்தரவு வந்ததோ தலைவர் வந்ததும் கொடியேற்ற உடனே அனுமதி கொடுத்தனர். திமுக அமைச்சர் மூர்த்தி எங்களுக்கு ஆதரவாக நின்ற போதும் அவரையும் மீறி கலெக்டர் சங்கீதா இப்படி நடந்து கொள்வது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அன்று இரவே வருவாய்த்துறை அதிகாரிகளை அழைத்து கட்சி நிர்வாகிகள் அடித்ததாக புகார் கொடுங்கள் என உத்தரவு போட்டுள்ளார். அதன்படி VCK மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டி உட்பட இருபது பேர் மீது வழக்கு பதிந்துள்ளார்கள். கலெக்டர் சங்கீதா பாஜக மாவட்ட செயலாளர் போல செயல்படுகிறார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அனைவருமே கொடுக்கப்பட்ட அஜெண்டா படி எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்றனர். இந்த நிலையில் வருவாய்த்துறையினரின் தொடர் போராட்டம் காரணமாக பேச்சுவார்த்தைக்கு பிறகு சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் மீண்டும் Madurai வாடிப்பட்டியில் உள்ள ஆதனூரில் VCK கொடி ஏற்றுவதற்கு கலெக்டர் மீண்டும் அனுமதி மறுத்ததாக கூறி விசிகவினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பாக கலெக்டர் சங்கீதாவின் கருத்தறிய முயன்றோம். ஆனாலும் அவர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. கலெக்டர் விளக்கம் கொடுத்தால் அதை வெளியிட தயாராக உள்ளோம்.
நாங்கள் காவல்துறையினரிடம் வருவாய்த்துறையிடம் ஏன் விடுதலை சிறுத்தைகளின் கொடியை ஏற்றக்கூடாது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்கிற போது Madurai மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்றுவதாக இருந்தால், அதுக்கு அனுமதி தருவதாக இருந்தால் என்னுடைய அனுமதி இல்லாமல் தரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதனால்தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அனுமதி கேட்டுவிட்டு தான் உங்களுக்கு சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். நாங்கள் இங்கேயே காத்திருக்கிறோம். ஏற்கனவே அனுமதி கேட்டு மனு செய்திருக்கிறோம். நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பேசுங்கள் என்று சொன்னோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பேசிவிட்டு சொல்லுவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள், தாசில்தார் உட்பட விஓ உட்பட அனைவருமே எங்களிடம் சொல்லிவிட்டு நீண்ட நேரமாக வராமலே இருந்தார்கள். அங்கே டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, காவல்துறையினர் நிறைய பேர் அங்கே குவிக்கப்பட்டிருந்தார்கள். காவல்துறை அதிகாரிகளிடத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய கொடியை நாளை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து ஏற்ற இருக்கிறார்கள். நாங்கள் முறையாக அனுமதி கேட்டிருக்கிறோம். அந்த இடத்துல ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கொடி இருபத்தைந்து அடி உயரம் உள்ள கொடி இருந்தது. புதிதாக இப்பொழுது நாற்பத்தைந்து அடி கொடிமரமாக அதை ஏற்ற இருக்கிறோம். அனுமதிக்க நீங்கள் அதை அவர்களிடம் பேச வேண்டும் என்று சொன்னோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வருவாய்த்துறை தான் உங்களை ஏற்றக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் மீண்டும் காவல்துறை முன்னிலையிலேயே வருவாய்த்துறை அதிகாரிகளை அழைத்து பேசினோம். அப்பொழுதும் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொன்னால்தான் உங்களிடத்திலே நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும், அவரிடம் கேட்டுவிட்டு சொல்லுகிறோம் என்று சொல்லிவிட்டு நீண்ட நேரம் எங்களை அலக்களித்தார்கள். பேசிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இரவு பத்து மணிக்கு மேலாகியும் எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை. அதற்கு பிறகு எங்களுடைய தலைவரிடத்திலே தகவல் சொல்லப்பட்டு அவர் மேலே அமைச்சர் அவர்களிடத்திலே பேசி, இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக செயல்படுகிறார், எல்லா கொடியும் மரங்களும் ஏற்றுகிற போது எந்த பிரச்சனையும் செய்யாத மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கொடியிலே மட்டும் தொடர்ந்து ஆட்சேபனை செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக பேரையூரிலே, புதூரிலே, ஆலாத்தூரிலே இப்படி தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கொடி ஏற்றுகிற எல்லா இடங்களிலும் அவர் நேரடியாக தலையிடுகிறார். விடுதலை சிறுத்தைகளின் கொடியை ஏற்ற விடாமல் தடை செய்கிறார் அதிகாரிகளை வைத்து என்று நாங்கள் சொல்லி தலைவரிடத்திலே பேசி இதை உரிய நபர்களிடத்திலே பேசிய பிறகு அது குறிப்பாக அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய சொந்த கிராமம் வெளிச்சநத்தம் என்கிற கிராமம், அவர்களிடத்தில் நாங்கள் சொன்னபோது விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடியேற்றுவதில்லை, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அப்படி நான் எந்த இடையூறும் செய்யப்போவதில்லை என்கிற உத்தரவாதத்தை சொன்னார்கள். அந்த நீங்கள் பேச வேண்டுமென்றால் மாவட்ட ஆட்சித்தலைவரை தான் சொல்லுகிறார்கள், என்னிடத்திலும் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே பேசுங்கள் என்று சொன்னார். அவரிடத்திலே தொடர்பு கொள்ள முடியாத நிலையிலே மீண்டும் காவல்துறை அதிகாரிகளிடத்திலும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடத்திலும் நாங்கள் பேசினோம். கடைசி வரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்ற அனுமதிக்க கூடாது என்ற உத்தரவை எங்களுக்கு வாய்மொழியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் அனுமதிக்க முடியாது என்றார்கள். அதற்கு முன்னால் எங்களிடத்திலே ஒரு செய்தியை கேட்டார்கள். என்னவென்றால், நாற்பத்தைந்து அடியை பத்தடியாக நீங்கள் குறைக்க முடியுமா என்று கேட்டார்கள். அதை கூட நாங்கள் ஒரு வகையிலே பிரச்சனை வேண்டாம் என்கிற அடிப்படையிலே இதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பத்தடியை கூட குறைத்துக் கொள்கிறோம், ஆனால் நாளை எங்களுடைய தலைவர் இங்கே கொடியேற்றுவதை நீங்கள் தடை செய்யக்கூடாது என்று சொன்னோம். சரி என்று கேட்டுவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசிவிட்டு திரும்ப வந்து எங்களை சந்தித்தார்கள். அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் நீங்கள் சொன்னதை சொன்னோம், பத்தடியை குறைத்துக் கொள்ள அவர்கள் சம்மதம் தெரிவிக்கிறார்கள் என்று சொன்ன பிறகும் இல்லை இல்லை அவர்கள் சொன்னாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்ற அனுமதிக்க வேண்டாம் என்று அங்கு இருக்கிற வருவாய்த்துறையிடம் சொன்னதாக அவர்கள் எங்களிடத்தில் சொன்னார்கள். சொன்ன பிறகு நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். விடுதலை சிறுத்தைகளுடைய கொடியை ஏற்றுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்படி தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார், எங்களுக்கு எதிராக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவருடைய செயல்பாடு ஒருதலை பட்சமாக இருக்கிறது. பல்வேறு சந்தேகங்களை எங்களுக்கு எழுப்புகிறது. இவர் பிஜேபி உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கெல்லாம் தாராளம் காட்டுகிறார். விடுதலை சிறுத்தைகள் என்று சொன்னால் எந்த மனு கொடுத்தாலும் ஆட்சேபனை செய்கிறார், கொடியேற்றுவதற்கும் ஆட்சேபனையை தெரிவிக்கிறார். அதனால் நாங்கள் இந்த இடத்திலே கொடியேற்றுவோம், தடையை மீறி கூட நாங்கள் கொடியேற்றுவோம் என்று சொன்னோம். எங்களுடைய தலைவர் அப்படியெல்லாம் தேவையில்லை, நீங்கள் முறையாக அதிகாரிகளிடத்திலே பேசுங்கள் என்றுதான் எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையிலே பேசினோம், அனுமதித்தார்கள் காவல்துறையும் வருவாய்த்துறையும். அந்த இடத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு சென்றோம். தலைவரிடத்திலே செய்தியை சொன்னோம். மறுநாள் காலையிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கொடியை ஏற்றி வைத்தார்கள், திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அந்த திருமணத்திலே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு விட்டு சென்ற பிறகு அங்கிருந்த டிஓஓ, தலையாரி, துணை தாசில்தார் உள்ளிட்டவர்கள், ஆய்வாளர் உள்ளிட்டவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார், மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்கிற செய்தி எங்களுக்கு கிடைத்தது. அது மிகப்பெரிய பேரதிர்ச்சியாக இருக்கிறது. இதை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், அதிகாரிகள் மூலமாக விடுதலை சிறுத்தைகளை மிரட்டுவதாகத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் பார்க்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் மாவட்ட ஆட்சியரை போல அவர் நடந்து கொள்ளவில்லை. பாஜகவினுடைய மாவட்ட செயலாளரை போல அவர் சமீப காலமாகவே நடந்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு அவர் மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஒருவேளை பிஜேபியினுடைய பின்னணியிலே அவர் செயல்படுகிறாரோ என்ற சந்தேகமும் அச்சமும் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதாவா அல்லது சங்கியாக அவர் செயல்படுகிறாரா என்பது எங்களுக்கு ஐயமாக இருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுகிற வகையிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தொடர்ந்து சங்கீதா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவரிடத்திலே நாங்கள் முறையிட்டு அவருடைய ஒப்புதலோடு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.